இன்றைக்கி நாம் கருப்பு கவுனி அரிசி புட்டு செய்யலாம் வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற நூறு கிராம் படித்தம்ளர் அளவுக்கு மூணு த படித்தம்ளர் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு உத்தேசமாக சொல்ல போகிறதா இருந்தால் கால் கிலோ அளவு வருங்க. நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்கிட்ட ஊற வச்சிங்கன்னா காலையில் ரெடி ஆயிரும். குறைஞ்ச ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். ரெண்டு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கால் கிலோ தாராளமாக காணும், போதும். ஒரு டம்ளர் அளவு கருப்பு கவுனி அரிசி எடை வந்து எண்பது கிராம் இல்லை எண்பத்தஞ்சு கிராம் தான் வரும். ரெண்டு டம்ளர் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்திங்கன்னா நூற்றி அறுபது கிராம் இல்லை நூற்றி எழுபது கிராம் வரும். ரெண்டு டம்ளர் அளவு, ரெண்டு படித்தம்ளர் அளவு, ரெண்டு நூறு கிராம் படித்தம்ளர் அளவு கருப்பு கவுனி அரிசி போட்டிங்கன்னா ரெண்டு பேருக்கு காணுமான்னு கேட்டால் சந்தேகம்தான். மூணு நூறு கிராம் படியளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. எப்படியும் கால் கிலோ எடை வரும். ரெண்டு பேருக்கு தாராளமாக காணும். உங்கள் வீட்டில் அளவு படி இல்லைன்னு சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்கு போய் கால் கிலோ எடை போட்டே வாங்கிட்டு வந்துடுங்க. அரை கிலோ பாக்கெட் வச்சுருந்தாங்கன்னா வாங்கி சரிசமமாக ரெண்டு பாதியாக பிரிச்சிருங்க. எப்படி பயிர் ஐட்டங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு காலையில் சமைப்பீங்களோ அந்த மாதிரியே கருப்பு கவுனி அரிசியும் ஊற வச்சுருங்க. கால் கிலோ கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சாச்சா? ஊற வைக்கிற மட்டும்தாங்க நம்ம வேலை. மிச்சம் மீதியை மேடம் பார்த்துக்குவாங்க காலையில். மேடம்னா யாருன்னு கேட்குறீங்களா? எங்கள் வீட்டுக்காரம்மாங்க அவங்க. அதான் எங்கள் வீட்டுக்காரம்மா வேலையில் கவனமாக இருக்கிறதுனால அவங்க சார்பாக நான் பேசுகிறேங்க. நைட்டு கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சதை காலைல எந்திரிச்ச உடனே நல்லா களைஞ்சி களையணுங்க. நல்லா தண்ணியில் ஒரு தடவை ரெண்டு தடவை அலசினோம்னா அதில் இருக்கிற அந்த கசடு அழுக்கு எல்லாம் போயிடும். இப்போது இப்போது கருப்பு கவுனி அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு கருப்பு கவுனி அரிசியை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியதாங்க. ஒரு தடவையில் அரைக்க முடியலன்னா ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிருங்க, அதான் பெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் ரெண்டு தடவை போட்டு அரைச்சிருவாங்க. அரைச்சாச்சா இனிமேல் மிக்சிக்கு என்ன வேலை, மிக்சியை உரங்கட்டிட வேண்டியதான். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசி மாவை இட்லி குண்டானுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் வேக விடுவோங்க. கொஞ்சம் இல்லை, நல்லாவே வேக விடுவோம். நல்லா வேகணுங்க. என்ன இட்லி குண்டான அடுப்பில் ஏற்றியாச்சா? அது வேகட்டுங்க. வேக பத்து நிமிஷம் ஆகும். அந்த டைம் கேப்பில் நம்ம கருப்பு கவுனி அரிசியின் நன்மைகள், பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம் வாங்க, வாருங்கள்.
கருப்பு கவுனி அரிசி மாவு ஒரு பக்கம் இட்லி குண்டாவில் வேகட்டும். இன்னொரு பக்கம் நம்ம உட்காந்து தேங்காய் உடச்சி ஒரு அரை மூடி தேங்காய் திருவி ரெடியாக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இல்லை, இட்லி குண்டானில் இருக்கிற கருப்பு கவுனி அரிசி மாவு வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இறக்கி வச்சுட்டு ஏற்கனவே நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயும் இந்த கருப்பு கவுனி அரிசி மாவையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆற விட்டே மிக்ஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிங்கன்னா கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி. அப்புறம் என்ன, கருப்பு கவுனி புட்டு ரெடிங்க. சுவையானது, மிகவும் சத்தானது. சாப்பிட்டு பயன்பெறுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபன் கருப்பு கவுனி அரிசி புட்டு தாங்க. சத்தானது, மிகவும் சுவையானது, நம்பி சாப்பிடலாம். உங்கள் வீட்டில்? இந்த நேரத்தில் யூடியூப் தளத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் யூடியூப் பார்த்து தான் நம்ம முன்னோர்கள் விட்டுட்டு போன சத்தான பொருள்களான சக்கரவள்ளி கிழங்கு, கருப்பட்டி, பழைய கஞ்சி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடையாளம் கண்டுக்கிட்டு வராங்க. அந்த வரிசையில் கருப்பு கவுனி புட்டுக்கு தாங்க முதலிடம்.